exhale relax both hands are in chin mudra close your eyes ah, inhale deep inhale ரிலாக்ஸ் exhale இது மாதிரி நீங்கள் இப்போ நீங்கள் கமாண்ட் கொடுக்கணும் நம்ம பசங்க செய்ய போகிறாங்க சரியா ஓகே ஸோ இந்த ஏகநாடி செய்யறதுனால என்ன பலன் சளி நீங்கும் அப்போ நம்ம சுவாசத்தை கவனிக்கிறதுனால கான்சன்ட்ரேஷன் பவரும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும் வெரி குட் இப்போ நீங்க கமாண்ட் பண்ணுங்க சொல்லுங்க சொல்ல ஆரம்பிங்க ஓகே எப்படி செய்யறதுன்னு கமாண்ட் கொடுங்க ஸோ அவர் ஸ்டூடெண்ட்ஸ் வில் டூ ஓகே சின்முதிரால கைவிரைகள் நீண்டிருக்கணும்